விஜயினுடைய தமிழக வெற்றி கழக கட்சிகளை சில முக்கியமான நபர்கள் விரைவிலே சேரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா வருகிற அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா கட்சியினுடைய மாநில மாநாடு வந்து பிரம்மாண்டமான அளவில் நடக்க போகிறதா வந்து சொல்லப்பட்டு வருது. அதுவும் அதற்காக விக்கிரவாண்டியில் இடம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான வேலைகளும் நடந்துட்டு இருக்கதா சொல்லப்பட்டு வருது. இந்த நிலையில பார்த்தோன்னா அந்த நாளில் நிறைய நபர்கள் வந்து கட்சியில் உறுப்பினர்களாக சேரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அது மிக பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா அதிமுக, திமுக உள்ளிட்ட கட்சிகள்ல இருந்து கூட முன்னாள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் அல்லது கட்சி நிர்வாகிகள் யாருனாலும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது குறிப்பிட்ட சில பேர் அல்லது அதிருப்தியில் இருக்க சிலர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து இந்த கட்சியில், அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்பட்டு வருது. அதனால மாநில மாநாடு பிரம்மாண்டமாக நடத்துறதுக்கான வேலைகளும் தயாராகிட்டு இருக்கதா சொல்லப்படுது. அதனால மாநில மாநாடுமே வந்து பிரம்மாண்டமாக எதிர்பார்க்கப்பட்டு வருது. ஸோ அப்படி இருக்கிற நிலையில சில முக்கியமான கட்சி நபர்கள் இணையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக பல கருப்பையா உள்ளிட்ட தலைவர்கள் கூட வந்து இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இதுல இன்னும் சில முக்கியமானவர்கள் கட்சியில், அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் இணையலாம் அப்படின்னு பேசப்பட்டு வருது. அதுல மிக முக்கியமானவராக ஒருவருடைய பெயர் அடிபட்டு வருது. அவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஓபிஎஸ்னுடைய மகன் op ravindranath. இவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா சொல்லப்பட்டு வருது. 2019 தேர்தலில் நடந்த தேர்தலில் ஒரே ஒரு அதிமுகவினுடைய எம்பியா ஜெயிச்சவர் ரவீந்திரநாத் குமார். இவர் அங்கே லோக்சபாலையுமே வந்து தனிச்சு, அதாவது ஒரே ஒரு அதிமுக எம்பியா இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அதன் பிறகு கட்சியில் நடந்த பல்வேறு உட்கட்சி பூசல் காரணமாக இவருடைய எம்பி பதவியும் போனது. அங்கேயுமே வந்து அவர் ஓபிஎஸ் சைடு அப்படிங்கிறத, அதாவது ஓபிஎஸ்னுடைய மகன் அப்படிங்கிறதால இபிஎஸ் தரப்பால் அவருமே ஒதுக்கி வைக்கப்பட்டார். இந்த நிலையில தான் வந்து ஓபிஎஸ்மே தனியாக தன் பக்கம் வந்து ஒரு கட்சி தொண்டர்களை ஒன்று சேர்த்து அதிமுகவை ஒன்றிணைக்கிறதுக்கான முயற்சிகளில், மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சிகளில் இணைஞ்சு செயல்பட்டு இருக்காரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த மாதிரியான கூட்டங்களில் வந்து OPR கலந்து கொள்ளவே இல்லை அப்படின்னு வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மேலே எழுப்பப்பட்டு வந்தது. இந்த நிலையில தான் வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் அவர் இணையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம விஜய் பிப்ரவரி மாதம் கட்சியை அறிமுகப்படுத்தினப்பவே கூட வந்து op ravindranath வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த போது பார்த்தோம் அப்படின்னா விஜய் அரசியலுக்கு வர்றது நல்லதான், யாருனாலும் அரசியலுக்கு வரலாம், அவர் தொடர்ந்து நல்ல விதத்தில் செயல்பட்டார் அப்படின்னா, தொடர்ந்து நல்ல விஷயங்களை மக்களுக்காக முன்னெடுத்தார் அப்படின்னா அவரோட இணைந்து பணியாற்ற நாங்கள் தயார் அப்படின்னுமே வந்து அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார். இந்த நிலையில தான் வந்து இப்போ கூட வந்து கட்சி தொடர்பான ஒவ்வொரு அப்டேட்ஸ் வரும்போது, கட்சி கொடி அறிமுகப்படுத்தப்பட்டப்போவோ அல்லது கட்சி தொடர்பான விஷயங்கள் சொல்லப்பட்டவோ வந்து பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து அதற்குமே வந்து வாழ்த்து தெரிவித்து வந்தார் ட்விட்டரில். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் OPR கண்டிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இந்த மாநில மாநாடு நடக்கும்போது இணைய போறாரு அப்படிங்கிற தகவலுமே வரதா சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஓபிஎஸ்க்கு எதிராகவும் அதிமுகவுக்கு எதிராகவும் வந்து இந்த கட்சியில் இணைய போறாரா அப்படிங்கிற விஷயமே வந்து மிக பரபரப்பாக இப்போ பேசப்பட்டு வருது.